சொல்லு.
Hello
Welcome to my channel.
welcome to my channel.
Hi daddy சொல்லு.
Hi daddy, comments பண்ணுங்க டாடி, கமெண்ட் வா. நீ போடாத.
ஹலோ சொல்லு. Hello hello hi hi friends, இரவு வணக்கம் எல்லாருக்குமே.
ஆமா. போடு போடா போட சொன்ன.
ஹாய் சொல்லு. ஹாய்.
ஹாய், கமிஷன் பண்ணுங்க. நாடு கத்துதா.
சரி பேசு. ஹலோ சொல்லு எல்லாருக்கும்.
ஹலோ.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த குறிப்பை வச்சு நீங்கள் நான்கு விடைகளை கண்டுபிடிக்கணும். ஸோ ஆல்மோஸ்ட் சொல்லியிருக்கீங்க எல்லாருமே.
கத்துதா.
ஸோ என்னன்னு சொல்லி செக் பண்ணலாம். ஓகே, சரம் சொல்லியிருக்கீங்க. அண்ட் அடுத்த விட என்னன்னு சொல்லி நான் சரியாக கவனிக்கல. And hi Pavithra, and hi brother, and hello Thamarai. எல்லாருக்குமே இரவு வணக்கம். ஓகே, அறம் சொல்லியிருக்கீங்க அண்ட் வரம் சொல்லியிருக்கீங்க, அவசரம் சொல்லியிருக்கீங்க. சூப்பர் கைஸ், எல்லாருமே கரெக்டாக கெஸ் பண்ணிட்டீங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அட்வர்டைஸ்மெண்ட் வந்துடுச்சு. ஸோ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள், அடுத்த ஆப்ஷன்ஸ் என்னன்னு சொல்லி பார்த்துடலாம். சாப்பிட்டீங்களா கிளு
சாப்பிட்டீங்களா?
எல்லாரும்?
எல்லாரும் சாப்பிட்டீங்களா?
எல்லாரும் சாப்பிட்டீங்க இல்லைங்கயா?
ஓகே, இப்போ பாருங்க, அடுத்த குறிப்புகள் வந்திருக்கு. ஸோ இது இதுக்கான விடை என்னன்னு சொல்லி கெஸ் பண்ணுங்க. சாப்பிட்டேன்னு சொல்லு.
சாப்பிட்டேன்.
தூங்க போகிறேன்.
தூங்க போறேன்.
குட் நைட் எல்லாருக்கும்.
உனக்கு நல்லா இருக்கும்.
ஓகே, வினை சொல்லியிருக்கீங்க.
சுதமா பங்கு சுதமா
ஓகே, பனை சரியான விடை தான் அதுவும்.
சுதமா.
பல் சொல்லியிருக்கீங்க, சூப்பர். அண்ட் will அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, சூப்பருங்க. ஸோ நான்கு எழுத்துக்கள் சேர்ந்த மாதிரி ஒன்று. ஹாய் ராஜ் திலகம் சிஸ்டர். திணை அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, பட் இங்கே திணை தீ இல்லை. அண்ட் ஓகே, நம்ம பிரதர் வந்து விற்பனை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சூப்பர் கைஸ், எல்லாருமே சூப்பராக கெஸ் பண்ணிட்டீங்க. வாங்க இப்போ நம்ம அடுத்த ஆப்ஷனுக்குள்ளே போகலாம். பாருங்கள், இங்கேயும் ஒரு அஞ்சு சொற்கள் சொற்கள் கொடுத்துருக்காங்க.
ஹலோ ஹலோ சொல்லுங்க.
என் ஆன்சர் சொல்லுங்கள் சொல்லு.
ஹலோ ஹலோ சொல்லு குட்டிங்க.
ஓகே, எல்லாரும் யாராச்சும் புதுசாக வந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணி லைக்கும் பண்ணுங்கள். அண்ட் thank you brother.
சொல்லு குட்டிங்க, சொல்லு குட்டி.
நீ தான் செல்லக்குட்டி. ஓகே, மறு சொல்லியிருக்கீங்க, பொறுப்பு சொல்லியிருக்கீங்க.
நீதான் சொல்லு குட்டி,
பார்ப்போம். ஆமாம், பொறுப்பு சரியான விடை தான்.
நீதான் சொல்லு குட்டி.
மறுப்பு.
யா.
சூப்பர் கைஸ், இரண்டு எழுத்து மட்டும் இருக்குது, அது மட்டும் என்னன்னு சொல்லி சொல்லுங்கள். ஓகே, பொறு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. Super guys.
முட்டை
என்ன ஹாய் சுமன்குமார்.
முட்டை முட்டை பண்ணி முட்டை முட்டை பண்ணி.
ஓகே, இப்போ பாருங்க, நம்மளுக்கு அடுத்த சொற்களும் வந்துருச்சு. நீங்கள் அதிகமாக கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கணும். ஆமாங்க பிரதர், அண்ணா இல்லை, அவங்க வந்து ஆஃபீஸ் போயிட்டாங்க. அவங்க நைட் ஷிஃப்ட் எப்போவுமே. And hi Suman brother, hi. பல் சொல்லியிருக்கீங்க அண்ட் கல் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. சூப்பர், அருமை அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. சூப்பருங்க. கெஸ் பண்ணுங்கள், இன்னும் சில வார்த்தைகளை கண்டுபிடிக்க வேண்டியிருக்கு.
பண் சூப்பருங்க. பண் பகல். ஓகே, இதுவும் சூப்பர். நகல்னு சொல்லியிருக்கீங்க. ஓகே, நகல் கிடையாது. வேற என்ன? கண் சொல்லியிருக்கீங்க திலகம் சிஸ்டர். சூப்பர். இன்னும் ரெண்டே ரெண்டு எழுத்துக்களை சேர்த்து ஒரு விடை சொல்லுங்க. அவ்வளோதான். இந்த நிலையிலேருந்து அடுத்த நிலைக்கு போயிடலாம்.
மன்னி விடாதாங்க.
வீட்டில் இருக்காங்க. இரண்டு எழுத்துல சொல்லணும். பகல் ஆல்ரெடி நம்ம சொல்லியாச்சு. ஸோ இன்னும் இரண்டே ரெண்டு எழுத்து வச்சு நல் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. பார்க்கலாம். சூப்பர் பிரதர், நல் பிரதர் சூப்பர். என்ன ஹாய் பவர் போர்வெல்ஸ் வாரைக்குளம். ஹலோங்க. அடுத்த குறிப்புகளும் வந்துருச்சு. இதை வச்சு நீங்கள் வந்து நான்கு விடைகளை கண்டுபிடிக்கணும். சரி, அந்த நான்கு சொற்கள் என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே. Okay okay
hello hello.
Okay. விரு சொல்லியிருக்கீங்க. விரு விருன்னு ஒரு வேர்டு எனக்கும் தெரியல. அருவி சொல்லியிருக்கீங்க. சாறு சொல்லியிருக்கீங்க. சாறு இல்லை, சாவி. சூப்பர் சாவி. And hi Kannan. நீ நீர்லாம் இதில் ஆப்ஷன் இல்லைங்க பிரதர். கவி சொல்லியிருக்கீங்க. கவி.
கவிங்க கவி கவிங்க.
Okay, super brother, super.
டஸ் இங்க டஸ் டஸ்ங்க.
கருவி. ஓகே, கருவி.
டஸ் டஸ்.
அப்புறம் எதுக்கு சீதையின் காதலன்னு வச்சுருக்கீங்க brother? And hi Gomathi. Guys, இப்போ பாருங்க, மறுபடியும் நம்ம உங்களுக்கான குறிப்புகள் வந்துருச்சு. இதுக்கான விடை என்னன்னு சொல்லி சொல்லுங்க.
மாமா
அப்படியா? Okay okay.
மாமாங்க. ஃபோன் கிடையாது. ஃபோன்
நிலம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க.
ரொம்ப வலிக்குது.
ம் சரி, சாரி. அப்புறம் வந்து பலம் சொல்லியிருக்கீங்க அண்ட் வளம் சொல்லியிருக்கீங்க. எல்லாமே செக் பண்ணிட்டே வருவோம். சூப்பர் கைஸ், அடுத்த நிலைக்கு போய் எல்லாருமே காத்துருங்க.
அது ஃபோன் பார்க்கறது.
ஓகே, அடுத்த குறிப்புகள் வந்துருச்சு பாருங்கள். இதுக்கு என்ன விடைன்னு சொல்லிட்டு எல்லாருமே கெஸ் பண்ணுங்கள்.
ஐ சொல்லுங்க.
ஹாய் ஹரிபிரசாத். ஓகே, எல்லாரும் வந்து கட்டுரை சொல்கிறீங்க.
ஃபோன் கிடையாது, ஃபோன் கிடையாது உனக்கு.
ஓகே, கட்டுரை, கரை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. கட்டு, ஓகே கட்டு, அது கூட வெரி குட். அண்ட் பட்டு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. Hi Dhanasekaran brother. Okay, இன்னும் ஒரே ஒரு வார்த்தை மட்டும் விடுபட்டிருக்கு. பறை அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. பார்த்துருவோம். பறை இல்லை. ஹலோ பிரதர், வேற என்னவா இருக்கும்னு கெஸ் பண்ணுங்க. படு அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. ஏய் சூப்பருங்க, சூப்பர்.
பாபா இருக்காங்க.
வீட்டில் இருக்காங்க. ஹாய் ஞானம் சர்க்குணம், ஹலோங்க. ஓகே, இப்போ பாருங்கள், நான்கு நான்கு எழுத்துக்கள் கொடுத்துருக்காங்க. இதை வச்சு மூன்று சொற்களை கண்டுபிடிக்கணும்.
ஃபோனுக்கு கேட்காங்க.
ஸோ அது என்னன்னு சொல்லி சொல்லுங்கள்.
ஃபோனுக்கு
ஓகே, விபத்து அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க.
அம்மா என்ன சவுண்டு கேக்குது?
அம்மாவுக்கு பண்ண. ஓகே, பத்து. ஆமாங்க, பத்து, அதுவும் சரிதான். அண்ட் வித்து அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க.
அம்மா பாப்பா சவுண்டு கேக்குது.
பார்த்துருவோம். இல்லைப்பா. ஓகே, இந்த நிலை நம்மளுக்கு முடிஞ்சிருச்சு. அடுத்த நிலைக்கு பாருங்கள். மறுபடியும் நான்கு எழுத்துக்கள் கொடுத்துருக்காங்க.
ஓடி ஓடி
அதுக்கான விடை என்னன்னு சொல்லி கெஸ் பண்ணுங்க. ஓகே, குதிரை சொல்லியிருக்கீங்க. ஓகே, அப்புறம் குதி அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, அதுவும் சரிதான். பகுதி சொல்லியிருக்கீங்க. சூப்பர் கைஸ். குறை,
என்ன கத்துது?
சூப்பருங்க. எல்லாருமே சூப்பராக ஆன்சர் பண்ணிட்டீங்க.
அம்மா என்ன சவுண்டு?
வரா படி
இப்போ பாருங்கள், அடுத்த அடுத்த குறிப்புகள் வந்துருச்சு.
படி
ஸோ இதுக்கான விடை வந்து நீங்கள் அஞ்சு கெஸ் பண்ணணும்.
படி
ஸோ அஞ்சு என்னன்னு சொல்லிட்டு என்னென்ன வார்த்தைகள்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணுங்கள். ஓகே, பொருட்டு அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு சொல்லியிருக்கீங்க. எஸ், பொருட்டு சரிதான். அடுத்து என்னன்னு சொல்லி கெஸ் பண்ணுங்கள். பொட்டு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, அதுவும் சரியானது தான்.
கொடி.
ஓகே, பொதின்னு சொல்லியிருக்கீங்க, பொதியும் சரிதான். இன்னும் மூன்று இருக்குது. பொதி, பொட்டு, சாரி கைஸ், பொதி ஆக்சுவலாக ஆப்ஷனில் வரலன்னு நினைக்கிறேன். கூடுதல் வார்த்தையாக எடுத்திருக்காங்க. எழுத்துக்கள் சரியாக தெரியவில்லைன்னு சொல்கிறீங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள், உங்களுக்கு சரியாக வரும் தெரியும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் விடை சொல்லிட்டு இருக்கீங்க, எனக்கு வந்து உங்களோட விடை எதுவுமே வியூ ஆகலை. பொடி சொல்லியிருக்கீங்க, பொடி கிடையாது. திருடு சொல்லியிருக்கீங்க, திருடு திருட்டுன்னு சொல்லியிருக்கீங்க. திருடு இல்லை திருட்டு செக் பண்ணிடுவோம். சூப்பர் கைஸ், திருட்டு தான் சரி. அண்ட் திருன்னு சொல்லியிருக்காங்க. N F T N lifestyle, hello and hi Vignesh.
Hello.
திருடணும் சொல்லியிருக்கீங்க, பார்ப்போம்.
Mama.
எல்லாமே அதுக்கு ரிலேட்டடாக தான் இருக்குது.
Mama.
இல்லை, ஆல்ரெடி திருடு செக் பண்ணியும் பார்த்துட்டோம் நம்ம.
மாமாங்க. தினேஷ் மாமா.
பொதி அப்படின்னு சொல்கிறீங்க, பட் இது மூன்று எழுத்துக்கள் வரணும். காமாட்சி வெங்கடராமன் ஹாய்ங்க. கட்டு அப்படின்னு சொல்லிங்க, பட் இதில் கட்டு கா இல்லை. ஓகே, சூப்பருங்க. அண்ட் ஹாய் பாரதி. திருடு சொல்லியாச்சுங்க, பட் வரலிங்களே.
அம்மா கிளம்புங்கடா, இருக்குடா. அம்மா அம்மா.
ஹாய் பாலசுந்தரி. திட்டு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க, பார்ப்போம். சூப்பர் ஹரிபிரசாத், சூப்பருங்க. அண்ட் ஹாய் பாரதி, நீங்களும் சூப்பர், குட் ட்ரை. அடுத்து பாருங்க, சொற்கள் வந்துருச்சு. ஸோ இதுக்கான வார்த்தைகள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள்.
முருகா முருகா.
பேசு, அப்படியே பேசு. ஹலோ டாடி சொல்லு.
ஹலோ டாடி, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
மந்தை ஃபஸ்ட்டு சொல்லியிருக்கீங்க, சூப்பர். அண்ட் சதை பார்த்துருவோம், அதுவும் சரிதான். அண்ட் சந்தைன்னு சொல்லியிருக்கீங்க, அதுவும் சரிதான்.
என்ன சொன்ன மாமா?
மடந்தை அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. எஸ், மடந்தை தான். நான் டாடி ஹாய் சொல்கிறாங்க. ஹலோ டாடி சொல்லு.
சொல்ல மாட்டேன்.
சரி, ஓகே ஓகே. நம்மளுக்கு மறுபடியும் மூன்று போனஸ் பாயிண்ட் கிடச்சிருக்கு.
டாடி திட்டுவாங்கடி. டாடி திட்டுவாங்கடி.
மூன்று எழுத்துக்கள் தெரிகிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
மிசான் மாமாங்க, மிசான் மாமா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு கேள்வியோட முடிச்சுக்கலாம். எனக்கு இப்போது ஆக்சுவலாக நீங்களும் கிளியராக தெரியலன்றீங்க, பட் எனக்குமே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது இவங்களை வச்சுட்டு லைவ் போடுறது.
மாமாங்க.
இந்த கேள்வியோட முடிச்சுக்கலாம். சாரி. ஏ ஏ
பார்க்கலாமா?
படு சொல்லியிருக்கீங்க, சரிதான். உடு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, உடு இல்லை. ஸோ இன்னொரு வார்த்தை ரொம்ப சுலபமானது. ஓகே, பகைன்னு சொல்லியிருக்காங்க பாரதி சிஸ்டர். ஓகே, அதுதான் சரியான விடை. Okay, super guys. Sorry, இதோட முடிச்சுக்கலாம். அகெயின் நாளைக்கு கண்டிப்பாக மீட் பண்ணலாம். அண்ட் எனக்கு ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்குது இப்போது லைவ் வந்து போடுறதுக்கே. ஸோ சாரி கைஸ், இரவு வணக்கம். நாளைக்கு எல்லோரும் மீட் பண்ணலாம். Thank you, thank you all. Bye
நான் வேண்டாம் இதுல.
bye.
Bye.
Okay, thank you guys, thank you, bye. Kalpana Govind ஹாய்ங்க and bye.
போட்டேன்.